அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான தலைப்பு, நிறைய பேர் கேட்டிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சவங்க, ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சவங்க இதுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பாங்க. ஸோ இது என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்து லக்னம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்குவோம். நமக்கு தெரிஞ்ச விஷயமா இருந்ததுன்னா ஓகே, பட் இந்த வேர்டு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் தான். ஸோ அது என்னங்கிறத ஐயா கிட்ட தெரிஞ்சுக்குவோம். நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது திரு பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள். ஐயா வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
ரொம்ப குளறுபடியான ஒரு கொஸ்டினுங்க ஐயா. இந்து லக்னம் அப்படின்னா என்ன? இந்த வேர்டே பாத்தீங்கன்னா புரியலைங்க ஐயா சொல்ல போனா. ஆனா நிறைய பேர் இதை பத்தி வியூஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்படின்னா என்னங்க ஐயா?
கண்டிப்பாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்து லக்னம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்து அப்படின்னாவே சந்திரன். அப்ப சந்திரனுடைய பலனை நாம் தீர்மானிக்கிறதாங்க. அதாவது சந்திரனுடைய அந்த இருக்கின்ற நிலையை வைத்து நமக்கு கிடைக்கின்ற யோகம் தான் அந்த இந்துவால் கிடைக்கின்ற அந்த இந்து லக்னம் அப்படிங்கிறது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்துல நம்ம பொதுவா சொல்லுவோம் இல்லைங்களா, இப்போ உதாரணமாக நட்சத்திர தாராபலன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஜாதகத்துல ஒரு நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரம் நல்ல தனவரவை கொடுக்கும் சம்பத்து நட்சத்திரம்னு சொல்லுவோம். அந்த சம்பத்து நட்சத்திரத்திற்கு எந்த கிரகத்தை கொடுத்திருக்காங்க? சந்திரன் தான் கொடுத்திருக்காங்க. அதாவது சகல சம்பத்தையும் கொடுக்கின்ற நட்சத்திரம் இரண்டாவது நட்சத்திரம் சொல்றாங்க. அதுக்கு கிரகமா சந்திரனை கொடுத்திருக்காங்க. நட்சத்திர வரிசையில எப்படி சந்திரன் அங்கம் வகிக்கிறாரோ பாவக ரீதியா நம்ம பார்க்கும் பொழுதும் சந்திர பகவான் நமக்கு ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கறதுக்காக அந்த வரிசையில இருப்பார். அந்த நான் சொல்றேன் இல்லைங்களா, இந்து லக்ன வரிசையில இருப்பார். அப்ப அந்த இந்து லக்னம் என்ன அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நாம செயல்பட்டோம் அப்படின்னா சந்திரனுடைய பலன்கள் நமக்கு நல்லாவே கிடைக்கும். அது எப்ப கிடைக்குங்கிறதா விஷயம். இது எப்ப கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு அந்த இந்து லக்னம் ஒரு லக்னம் சொல்றோம் இல்லைங்களா, அந்த லக்னத்திலிருந்து திசை நடத்தும் போது பலன்கள் கண்டிப்பா மிகப்பெரிய யோக பலன், ஒரு கோடீஸ்வரன் அல்லது லட்சாதிபதி ஆகக்கூடிய யோகம் எல்லாம் கண்டிப்பாக உண்டு.
நன்றிங்க ஐயா. இப்ப இந்த பலன் வந்து கோடீஸ்வர யோகம் கொடுக்கும் அப்படின்னு சொல்றீங்க இந்த இந்து லக்னம். சோ இந்த இந்து லக்னம் வந்து எப்ப கோடீஸ்வர பலன் கொடுக்கும், அது யாருக்கு கொடுக்கும், எப்படி இருந்தா கொடுக்கும்?
கண்டிப்பா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா முதல்ல இந்து லக்னத்தை எப்படி கணிக்கிறதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்து லக்னத்தை கணிப்பதற்கென்று ஒரு விதிமுறை இருக்கிறது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ முதல்ல உங்களுடைய லக்னத்திற்கு 9ஆம் வீடு என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். உங்களுடைய ராசிக்கு, அதாவது சந்திரன் என்ற வீட்டிற்கு 9ஆம் வீடு என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ இந்த ரெண்டு வீட்டிற்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்பர்ஸ் கொடுத்திருக்காங்க. அப்ப அந்த நம்பர்ஸ் ரெண்டையும் கூட்டி 12ஆல வகுக்கணும். வகுத்த தொகையை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திரன் நின்ற ராசியிலிருந்து எண்ணணும். அப்படி எண்ணுகின்ற பொழுது எந்த ராசி நமக்கு வருகிறதோ அந்த ராசியில் இருக்கின்ற கிரகங்களுடைய திசாபுத்தியில் அல்லது அந்த ராசியுடைய அதிபதியுடைய திசாபுத்தியில் அல்லது அந்த ராசியை பார்க்கின்ற அந்த திசைகளுடைய அமைப்புல வந்து அவங்களுக்கு அந்த ராஜயோக பலன் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அது எப்படி கணக்கீடு செய்யணும் உதாரணமா ஒரு விஷயம் சொல்றேங்க.
இப்போ ஒருத்தர் கன்னியா லக்னத்துல பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். கன்னியா லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 9வது வீடு, கன்னியா லக்னத்திற்கு 9வது வீடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷபம். அப்ப இந்த ரிஷபனுக்குன்னு சொல்லி ஒரு நம்பர் கொடுத்திருக்காங்க. ரிஷபத்துக்கு என்ன நம்பர் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 12 அப்படிங்கிற நம்பர் கொடுத்திருக்காங்க. ஓகே, ரிஷபத்துக்கு 12ங்கிற நம்பர் கொடுத்திருக்காங்க. உதாரணமா அவர் பிறந்த ராசி துலா ராசி அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப துலா ராசிக்கு, அதாவது துலா ராசினா அந்த ராசின்னு சொல்லும் போதே சந்திரன் அங்கதான் இருப்பார். அப்ப சந்திரனுக்கு 9ஆம் இடமா என்ன இடம் வரும்னு பாத்தீங்கன்னா மிதுனம் வந்து வரும். அப்ப அந்த மிதுனத்துக்கு எத்தனை நம்பர் கொடுத்திருக்காங்க பாத்தீங்கன்னா 8ங்கிற நம்பர் கொடுத்திருக்காங்க. அப்போ கன்னியா லக்னத்துக்கு 9ஆம் வீடு ஆகிய சுக்கிரன் வீட்டிற்கு 12 எண்கள் கொடுத்திருக்காங்க. துலாம் ராசிக்கு, அதாவது சந்திரன் ராசிக்கு 9வது ராசியாக வரக்கூடிய அந்த மிதுனத்திற்கு 8 மார்க் கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த 12 8ஐயும் கூட்டணும். இப்ப இந்த 12 8ஐயும் கூட்டினா எவ்வளவு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 20 வரும். அப்ப நான் என்ன சொல்றாங்கன்னா அந்த 20ஐ 12ஆல் வகுக்க வேண்டும். அப்ப அந்த 20 12ஆல வகுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மீதம் வரக்கூடிய எண் எத்தனை? 8. அப்ப அந்த 8ங்கிற நம்பரை எங்க இருந்து எண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திரன் என்ற ராசியிலிருந்து எண்ணணும். நம்ம துலா ராசின்னு பார்த்தோம். அப்ப துலா ராசியிலிருந்து 8 அப்படின்னு எண்ணுனீங்கன்னா வரக்கூடிய ராசி எதுவா வரும்னா ரிஷப ராசியா வரும். அப்ப அந்த ரிஷபம் அப்படிங்கிறதா அவருக்கு இந்து லக்னமா அமையும். அவங்களுடைய லக்னத்துக்கு, கன்னியா லக்னத்திற்கு 9ஆம் பாவகம் இந்து லக்னமா அமையுது. அப்போ அந்த 9ஆம் இடமாகிய ரிஷபத்திலிருந்து ஏதேனும் ஒரு கிரகம் திசை நடத்துகின்ற பொழுது அந்த திசையில் அவர் மிகப்பெரிய ராஜயோகத்தை நிச்சயமாக அடைவார். இப்ப உதாரணமாக கோடீஸ்வரனாகவும் கோடீஸ்வரனாகவும் சொல்றோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு படிக்கிற பையன் வச்சுக்கோங்களேன், ஒரு 5 வயசுல வந்துருது, ஒரு சுக்கிர திசை வந்துருதுங்க 9ஆம் இடத்துல. அதாவது நான் சொன்ன கன்னியா லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல இந்த லக்னத்துல ஒரு சுக்கிர திசை வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த சுக்கிர திசை ஒரு 5 வயசுல வருது அப்படின்னா 25 வயசு வரைக்கும் சுக்கிர திசை. அவருக்கு எப்படிப்பட்ட ராஜயோகம் கிடைக்கும்னா படிப்பு சிறப்பா இருக்கும், படிப்புல எந்த தடையும் வராது, படிப்புல ஒரு உயர்ந்த நிலைக்கு வருவார். ஒரு வேலைக்கு போற நேரத்துல உதாரணமா பாத்தீங்கன்னா படிச்சு முடிச்சுட்டு ஒரு 22 23 வயசுக்கு மேல ஒரு வேலைக்கு போறார் அப்படிங்கும் போது அவருக்கு அந்த 9ஆம் இடத்திலிருந்து ஏதேனும் ஒரு கிரகம் தன்னுடைய திசையை நடத்துகின்ற பொழுது மிகப்பெரிய ராஜயோகம் கண்டிப்பா அந்த வேலையில அந்த ஜாதகர் மிக உயரிய நிலைக்கு செல்லக்கூடிய நிலையெல்லாம் கண்டிப்பா உருவாகும்.
நன்றிங்க ஐயா.
சரி,
இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா 18 வயசு வரைக்குமே ஒரு குழந்தையோட ஜாதகம் வந்து தன்னோட அப்பா அம்மாக்கு ஏற்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்ப அந்த குழந்தைக்கு சனி தசை நடந்தா உடனே வந்து அவங்க அப்பா அம்மாக்கு சரிப்பட்டு வராது, அந்த வீட்டுல ப்ராப்ளம் இருக்கும் அப்படி இப்படின்னு. சோ இந்த இந்து லக்னம் வந்து அந்த குழந்தைக்கு இருக்கு. அந்த குழந்தைக்கு நீங்க படிப்பு வரும்னு சொல்லிட்டீங்க. அந்த குழந்தைனால அந்த அப்பா அம்மாக்கு ஏதாவது பலன் இருக்குமாங்க சார்? அவங்க ராஜயோகம் பெற முடியுமா? ஏன்னா குழந்தைக்கு படிப்பு மட்டும்தான் அப்படின்னா அதோட அது முடிஞ்சிருது இல்லைங்களா? அதுக்கு அடுத்தது ராஜயோகம் பெறதுக்கு அந்த குழந்தை தான் வருமா, இல்ல அப்பா அம்மா அதை வந்து ஏத்துக்க முடியுங்களா?
இல்ல கண்டிப்பாங்க. அதாவதுங்க நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, குழந்தை நல்லபடியா படிக்கிற யோகம் இருக்குன்னு நாம சொல்லிட்டோம். இப்போ ஒரு பொண்ணு, ஒரு குழந்தை நல்லபடியா படிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்ப இந்து லக்னத்துல இருந்து திசை நடத்தும் போது அந்த குழந்தை ஒரு நல்ல விதமா படிக்குதுன்னா ஒரு நல்ல காலேஜ், அல்லது நல்ல ஸ்கூலு உயர்நிலை கொண்டு போய் அவங்க வந்து சேர்த்துவாங்க. அப்ப அந்த குழந்தைய அந்த அளவு உயர்ந்த ஸ்கூல்ல சேர்த்து நல்லா படிக்க வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பொருளாதார சூழ்நிலை வந்துதான் ஆகும்.
கண்டிப்பா
அப்ப இயற்கையாக அவருடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் அந்த ராஜயோகங்கிறது ஓரளவாச்சு கிடைக்கும். ஆனா பையன் அந்த ஜாதகருக்கு தனிப்பட்ட முறையில் கிடைக்க வேண்டிய அந்த படிப்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே மிக சிறப்பாக கிடைக்கும்.
சிறப்பா கிடைக்கும்.
சரிங்க.
நன்றிங்க ஐயா. இப்போ நமக்கு அந்த உதாரணமா வந்து அந்த குழந்தையவே நம்ம எடுத்துக்குவோம். அவங்களுக்கு அந்த படிப்பு கிடைச்சிருச்சு, படிப்பு முடிச்சுட்டாங்க, அந்த இந்து லக்னம் முடிஞ்சிருச்சுன்னு வைங்க. அதுக்கு அடுத்தது என்னங்க சார் நடக்கும் அவங்களுக்கு?
அதாவது நாம இப்ப பாக்குறது வந்து இந்து லக்னம் மட்டும்தான். அப்ப இந்து லக்னத்தில் இருக்கின்ற திசா புத்திகள் வரும்போது அது எப்பொழுதெல்லாம் செயல்படும் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அப்ப அந்த இந்து லக்னத்தில் இருக்கின்ற திசை, அந்த இந்து லக்னத்தில் இருக்கின்ற புத்தி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்து லக்னத்தை பார்க்கின்ற கிரகங்களுடைய திசை புத்தி. அந்த இந்து லக்னம் சொன்னேன் இல்லைங்களா? அப்ப கன்னியா லக்னத்துக்கு 9ஆம் இடம் என்னவா வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷபமா வரும். அப்போ அந்த ரிஷபத்துடைய அதிபதி சுக்கிர திசையில கண்டிப்பா பலன் கிடைக்கும். இதை நம்ம பிரிச்சுக்கலாம். அப்ப அந்த இந்து லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய திசையில 100% வேலையும், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த வீட்டை பார்க்கின்ற கிரகங்களுடைய திசா புத்தியில ஒரு 70% யோகமும், அந்த அந்த கிரகத்துடைய திசை, அதாவது அந்த இந்து லக்கணத்தில் இருக்கின்ற அந்த வீட்டதிபதியுடைய திசையில ஒரு 50-60% கண்டிப்பா யோக பலன்கள் வந்து கிடைக்கும். அப்போ இந்த யோக பலன் கண்டிப்பா கிடைக்கும் தான். ஆனா எல்லாருக்குமே முழுமையா கிடைச்சிரும்னா பாத்தீங்கன்னா அப்படி கிடையாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகம் கர்மயோக ஜாதகமாக இருந்தாலும் அந்த இந்து லக்னத்துல வந்து யோகமான கிரகங்கள் இருந்து திசையை நடத்தினாலும் கர்மயோக ஜாதகம், அதாவது காசி ஜாதகம், முடக்கு தோஷ அமைப்பு, அவயோகி தோஷ அமைப்பு, இந்த மாதிரி நிலைகள் இருக்கின்ற பொழுது அந்த அந்த பலன் கிடைக்குங்க. ஆனா அவன் எதிர்பார்த்த அளவு கிடைக்காது. இப்ப உதாரணமாங்க ஒரு 25 வயசுல இருந்து ஒரு 30, 40, 35 வயசுக்குள்ள ஒரு திசை வருது, சந்திர திசையே வருதுன்னு வச்சுக்கோங்க. சந்திரன் 9ஆம் இடத்துல, இப்ப கன்னியா லக்னத்துக்கு பார்த்தோம், 9ஆம் இடத்துல சந்திர திசை நடக்கின்ற பொழுது அந்த 10 வருஷ காலத்துக்கு அவர் யோக பலன் கண்டிப்பா கிடைக்கும். இந்த வந்து இந்த முடக்கு சம்பந்தம், கர்மயோக ஜாதகம் சம்பந்தம், அவயோகி சம்பந்தம் இருந்ததுன்னா இப்ப ஒண்ணு இல்லைங்க, அந்த தோஷமே இல்லாதவங்களுக்கு ஒரு 3 லட்சம் ரூபாயில சம்பளத்துல வேலை கிடைக்கும். தோஷம் இருக்கிறவங்களுக்கு ஒரு 1 லட்சம் 1.25 லட்சம் அப்படிதான் கிடைக்கும். அப்ப அவர் வந்து நல்லா இருப்பாருங்க. ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு உயரிய யோகம் அப்படிங்கிறது இருக்காது. ஆனா இந்த லக்னங்கிறது கண்டிப்பா ராஜயோகத்தை செய்யும். ஜாதகத்தில் இருக்கின்ற அந்த பாதக நிலைகளை பார்த்து நம்ம சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த லக்னம் கண்டிப்பாக அவரை ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக நிச்சயமாக மாற்றும்.
மிகவும் சிறப்பா சொல்லியிருக்கீங்க சார். இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இந்து லக்னம் யாருக்கு இருக்கு, அது எப்படி எந்தெந்த மாதிரி எப்ப ஒர்க் பண்ணும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பா நம்மளோட ஜாதகத்தை வச்சுதான் தெரிஞ்சுக்க முடியும். சோ இது வந்து நான் கேட்கிற கொஸ்டின்ஸ் வந்து இந்த நம்ம உலகத்திலே யாரோ ஒருத்தருக்கு கண்டிப்பா யூஸ் ஆகலாம். ஸோ மேபி அந்த ஜாதகர் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம் தான். இந்த இந்து லக்னம் வந்து இருக்கிற எல்லாருக்குமே அப்பவே ஒர்க் பண்ணும் அப்படிங்கறத சார் சொல்லலை. ஸோ அதுவும் வந்து கரெக்டா ஒர்க் ஆகணும்னா அதுக்கான பரிகாரங்களை நம்ம செய்யணும் இல்லைங்களாங்க ஐயா? நம்ம பரிகாரங்களை செஞ்சுதான் ஆகணும்.
கண்டிப்பா
ஸோ அது என்ன வழியோ அதை பார்த்து பண்ணுங்க. ரொம்ப நன்றி, மிகவும் நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றி, வணக்கம்.